வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரொம்பவே வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து ஆல்கஹால் கன்சம்ஷன் பண்றாங்க, ஆல்கஹால் அடிக்டர்ஸா இருக்கு, ட்ரக் அடிக்ஷன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சமீபத்துல ரொம்பவே அதிகரிச்சிருச்சு அப்படின்றதான் பார்க்க முடியுது.
ம் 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 ரைட் ரைட் ரைட்.
அதுல வந்து இந்த கன்சப்ஷன்னால எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும்? இப்போ சமீபத்துல ஒரு பிரபலமான நடிகர் கூட அதன் காரணமாக தான் இறந்திருக்கிறாருன்ற மாதிரி பெரிய அளவுல பேசப்படுது.
ம்
அது பர்சனலா அவங்களுக்கு என்ன வேற காரணங்கள் கூட இருந்திருக்கலாம், பட் ஆனா பெரிய அளவுல பேசப்படக்கூடிய விஷயம் இதுதான் இருக்கு.
ரைட்.
ஸோ இந்த ஆல்கஹால் கன்சம்ஷன், ட்ரக் கன்சம்ஷன்னால எந்த மாதிரியான பாதிப்புகள் நம்ம உடம்புல வந்து ஏற்படும், அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே ஓகே. நான் லிவர் டாக்டர்னால நான் அந்த லிவரை சம்மந்தமாக என்ன இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். லிவருக்கு பெரிய எனிமி வந்து ஆல்கஹால். ஏன்னா அந்த ஆல்கஹால் வந்து ஒன்ஸ் நம்ம கன்சியூம் பண்ணிவிட்டு ஸ்டமக்லேருந்து லிவருக்கு ஃபஸ்ட்டு போவோம். இது ஒரு லிவரை பாடி பொறுத்த வரைக்கும் ஒரு கெமிக்கல் இது. ஸோ போதைப் பொருள். ஸோ மைண்டுக்கு போதை வருது. பட் லிவரை பொறுத்த வரைக்கும் இது கெமிக்கல். ஸோ அது ஃபாரின் பாடி, ஃபாரின் தேவையில்லாத ஒரு பொருள். இப்போது சாப்பாடு நியூட்ரிஷன்னா உடம்புக்கு தேவை. ஸோ அதை ஏற்றுக்கும். தேவையில்லாததை லிவர் வந்து அது டைஜஸ்ட்னா ஒரு பிரேக் டவுன் பண்ணி கிளியர் பண்ணிடும். அந்த பிரேக் டவுன் பண்ணும்போது நிறைய கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகுது. ஸோ எக்ஸசிவாக நம்ம சாப்பிட்றோம், இல்லை அட் ஷார்ட் பீரியட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் நிறையா சாப்பிட்றோன்னா இந்த எக்ஸ்ட்ரா கெமிக்கல்ஸ் நிறையா வரும். இதனால லிவரில் டேமேஜ் வரும். ஸோ காயத்துக்கு அப்புறம் தழும்பு இது மாதிரி வரும். ஸோ இப்போ சில பேர் டெய்லி கன்சியூம் பண்ணுறாங்க, இல்லை அடிக்கடி கன்சியூம் பண்ணுறாங்கன்னா இது அடிக்கடி இந்த டேமேஜ் ஆகிட்டே இருக்குது. இந்த டேமேஜ் ஆக ஆக லிவர் வந்து டேமேஜ் ஆகிட்டே போகும். ஸோ ஃபஸ்ட்டு காயம் மாதிரி வரும், அதுக்கு பேர் வந்து ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ். அடுத்தது வந்து ஸ்காரிங் வரும், தழும்பு, அதுக்கு பேர் ஆல்கஹாலிக் ஃபைப்ரோசிஸ். ஃபைனலாக லிவர் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடும், அதுக்கு பேர் ஆல்கஹாலிக் சிரோசிஸ். ஸோ இதுதான் அந்த stages of alcoholic liver disease.
Stages of alcohol. இப்போ ஆல்கஹால் கன்சம்ஷன் தான் லிவருக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ஆனா ஆல்கஹால் கன்சியூம் பண்ணாதவங்களுக்குமே வந்து இப்போ சவுத் இந்தியன்ஸ்ல பெரும்பான்மையானவங்களுக்கு வந்து ஃபேட்டி ஆசிட்ஸ் மாதிரி, FattyLiver மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வருது.
ம் ம் correct, fatty liver, correct correct, right right.
அதுக்கான அதுவும் வந்து பர்சன்டேஜ் வந்து ஆண்டுக்கு ஆண்டு அதிகரிக்கிற ஒரு விஷயமும் நடந்துட்டு இருக்கு.
ம் கரெக்ட் கரெக்ட்.
என்ன காரணம் சார்?
ஸோ இப்போது க்ரானிக் லிவர் டிசீஸ்னால் நீண்ட நாள் இருக்கக்கூடிய liver disease. So chronic liver disease வந்து சிரோசிஸ்னு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த டிசீஸுமே ஒரு ரொம்ப நாள் லிவரில் இருந்ததுன்னா அந்த காயத்தினால தழும்பு வந்து அப்புறம் சிரோசிஸ்னு மாறிடும். இந்த சிரோசிஸ்க்கு ஒரு 4-5 முக்கிய காரணங்கள் இருக்குது. நம்பர் 1 ஆல்கஹால். அது இல்லாமல் இன்னும் 4-5 காரணங்கள் இருக்குது. ஸோ ரெண்டாவது காமன், இப்போ ரொம்ப காமனாக இருக்கிறது FattyLiver டிசீஸ். இது வந்து விதவுட் ஆல்கஹால். இதை பற்றி நான் சொல்கிறேன். மற்ற 2-3 வந்து, ஒன்று வந்து ஹெப்படைட்டிஸ் இன்ஃபெக்ஷன். இது வந்து ஒரு வைரஸ். இது உடம்புல வந்து யூஸ்வலாக பிளட் வழியாக ஏறும்.
பிளட் ஏறிடுச்சுன்னா அந்த லிவரில் அது போய் இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது டேமேஜ் ஆகிட்டு சிரோசிஸ் வரும். இதில் ரெண்டு வைரஸ் இருக்குது, ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி. நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் தான் common causes of chronic liver disease and cirrhosis. Less common வந்து ஆட்டோ இம்யூன் லிவர் டிசீஸ்னு இருக்குது. இது வந்து ஒரு இம்யூனிட்டினால் வரக்கூடிய, பிறவியிலே ஒரு ஜெனட்டிக் ரீசன்னால வரக்கூடிய லிவர் வியாதி.
ஓகே.
இதுவும் சிரோசிஸ் வரலாம். ஸோ இதெல்லாம் தான் காமன் காசஸ்.
ம்.
ஸோ ஆல்கஹால் தான் காமன், அது இல்லாமல் நாலஞ்சு இருக்குது.
ஓகே.
ஸோ நீங்கள் கேட்டது FattyLiver பற்றி.
FattyLiver.
So FattyLiver வந்து ஆஃப் லேட் அதிகமாகுது. மெயின் ரீசன் வந்து ஒபிசிட்டி, நிறையா உடம்பு குண்டாக இருக்காங்க, சுகர் இருக்குது. இது ரெண்டும் இருக்கிறவங்களுக்கு இந்த FattyLiver அதிகமாக வருது. இப்போ நாளுக்கு நாள் சுகர் அண்ட் ஒபிசிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம life style. So compared to 30-40 years back இப்போது ஃபுட்டு நம்ம எக்ஸசிவாக கன்சியூம் பண்ணுறோம். ஈஸியாக அவைலபிளாக இருக்குது, நிறைய ஃபுட் ஆப்ஸ் இருக்குது. அண்ட் நம்ம எல்லாமே ஃபுட்டு தான். செலிப்ரேஷன்னாலும் ஃபுட்டு, ஒரு டெத்துனாலும் ஃபுட்டு, ஒரு கல்யாணம்னா food, everything revolves around food.
Food.
நம்ம culturally food is become important for especially in India. So excessive food consumption இருக்குது. ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா ஜீரோ. ஸோ இது மாதிரி டிவி சேனல், ஓடிடி இதே தான் பார்த்துட்ருக்கோம்.
ம்.
பசங்களும் விளையாடுறதில்ல. They just sit and watch TV or play games on the computer, not play games. So we are increasingly taking the extra amount of food. At the same time activity is coming down.
Okay sir.
So இந்த காம்பினேஷன் இருக்கும்போது நம்ம எக்ஸ்ட்ரா உடம்புக்கு தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா கேலரி சாப்பிட்றோம். இந்த கேலரியெலாம் எங்கேயாவது போய் இருக்கணும். ஸோ ஒன்று வந்து தொப்பையாக வந்து இருக்கும், இல்லை பாடி ஃபேட்டில் வரும். The same time organ ஃபேட்டுன்னு இருக்குது, விசரல் ஃபேட்டுன்னு. ஸோ இந்த ஃபேட் வந்து கல்லீரல் அந்த மாதிரி லிவர் உள்ளேயும் போய் அங்கே போய் இருந்துடும். ஸோ இதுதான் FattyLiver. ஸோ இந்த FattyLiver இருந்தாலும் சிரோசிஸ் அந்த மாதிரி வரலாம்.
சார், இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து JAUNDICE வருது இல்ல, லிவர் பிரச்சனை இருந்துச்சுன்னா JAUNDICE வரும் அப்படின்றதான் வந்து ரொம்ப பேசிக்கா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ம் ம் ரைட் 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 கரெக்ட்.
JAUNDICE வந்து சின்னவங்களுக்கும் வருது, பெரிய ஆட்களுக்கும் வருது, ஆல்கஹால் கன்சியூம் பண்றவங்களுக்கும் வருது.
ஆமாம், கரெக்டு கரெக்டு.
ஸோ JAUNDICE பத்தி சொல்லுங்க சார். ஜாண்டிஸ்ன்றது என்ன?
ஸோ ஜாண்டிஸ்ங்கிறது ஒரு சிம்டம், அது தனியாக ஒரு வியாதி இல்லை.
ம்.
சிம்டம்னா ஒரு வியாதியுடைய ஒரு அறிகுறி.
ம்.
சிம்பிள் டேர்ம் JAUNDICE என்னென்னா உடம்புல எல்லோ ஆகிடும். ஏன் எல்லோ ஆகுதுன்னா பிலிரூபின் அப்படின்னு ஒரு ப்ரோட்டீன் இருக்குது. அது வந்து பாடியிலே வர ஒரு ப்ரோட்டீன். அது லிவர் வழியாக வெளியில் வந்துடும். அது நார்மலாக ஃபங்க்ஷன் ஆயிடுச்சுன்னா அந்த பிலிரூபின் what ever பாடியில் வருதோ அது லிவர் வெளியே எடுத்துரும். இப்போ லிவரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இல்லை அந்த பிலிரூபின் வர இடத்துல ஏதாவது பிளாக் இருக்குது, பைல் டக்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், அதில் பிளாக் இருக்குது. இப்படி இருந்தால் அந்த பாடியில் இருக்கிற பிலிரூபின் அதிகமாகிட்டே இருக்கும்.
ஓகே.
அந்த பிலிரூபின் வந்து பிளட்லேருந்து அப்புறம் அந்த டிஷ்யூஸ்க்கெலாம் வரும். ஸ்கின்னு, கண்ணில் அந்த எல்லோ ஒயிட் இருக்கு இல்லைங்களா அங்கே, அப்புறம் யூரின்ல இந்த இடத்துல வரும்.
அது
அந்த பிலிரூபினுடைய கலர் வந்து எல்லோ. ஸோ அதனால் அந்த ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் எல்லோ ஆகிடும், கண் எல்லோ ஆகிடும்.
ஓகே.
இதுதான் JAUNDICE. ஸோ ஜாண்டிஸ்க்கு நிறைய காரணங்கள் உண்டு. எனி லிவர் டேமேஜ் நீங்கள் சொன்ன மாதிரி JAUNDICE வரலாம்.
ஒரு லிவரில் ஒரு இன்ஃபெக்ஷன் வருது. காமனாக வந்து ஹெப்படைட்டிஸ் ஏன்னு ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, அது ரொம்ப காமன். இது ஒரு ஃபீவர், கொஞ்சம் வைரல் ஃபீவர் மாதிரி வரும். அது ஹெப்படைட்டிஸ் ஏ வந்து லிவரில் டேமேஜ் உண்டாக்கக்கூடிய வைரஸ். இப்போ கோவிட் வந்து லங்ஸில் டேமேஜ் ஆகும். ஸோ ஹெப்படைட்டிஸ் ஏ வந்து லிவரில் டேமேஜ் ஆகும். ஸோ ஒரு ஒரு வைரஸ்க்கு ஒரு ஏரியா இருக்குது. அந்த மாதிரி லிவர் டேமேஜ் ஆகும்போது அந்த JAUNDICE வரும். ஏன்னா லிவர் வீங்கிடும், லிவர் செல் சரியாக வேலை செய்யாது, அந்த மாதிரி JAUNDICE வந்துடும். குழந்தைங்களுக்கு வர JAUNDICE வந்து மோஸ்ட்லி கஞ்சனிட்டல் ப்ராப்ளம். கஞ்சனிட்டல்னா பர்த் டிஃபெக்ட்.
ஓகே.
பிலியரி அட்ரீசியான்னு ஒரு காமன் ப்ராப்ளம். அவங்க பிறக்கும் போதே அந்த பித்தம் வெளியே வர இடம்லாம் டேமேஜாக இருக்கும். அது பித்தம்னா பைல், அது லிவர்லேருந்து வர ஒரு ஜூஸ்.
பித்தம்னா என்ன சார்? ஓகே.
அது டைஜஷனுக்கு உபயோகப்படும்.
ம். ஓகே.
அந்த பிலிருபின்லாம் அது வழியாக தான் வெளியே வரும்.
ஓகே. பித்தம் அதிகமாயிருச்சு அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து வரும் அப்படின்னு சொல்றாங்களே இது.
அது ஜென்ரலாக சொல்லுது டைஜஷனுக்காக சொல்லுவாங்க பித்தம் அதிகமாக இருக்குன்னு.
ஓகே.
பட் இந்த பைல் டக்ஸ் வந்து அது குறிப்பிட்ட வேலை பண்ணும். அந்த லிவரில் அந்த ஜூஸ்லாம் வெளியே வந்து டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அது வந்து அது குறிப்பிட்ட வேலை.
ம்.
ஸோ லிவரில் வந்து லிவர் செல்ஸ் வேலை செய்யலை, இல்லை லிவரில் ஏதாவது அந்த பிளாக் இருக்குது அப்படின்னா அந்த பிலிருபின் அதிகமாயிட்டு அதுக்கப்புறம் JAUNDICE வரும். குழந்தைங்களுக்கு நியூ பார்னுக்கு வர்றது இந்த கன்ஜெனிட்டல் JAUNDICE. அது வந்து by birth defect.
Okay sir.
Many of them get liver damage and they need liver transplant. இந்த குழந்தைங்களுக்கு தேவைப்படுது.
இப்போ JAUNDICE பொறுத்த வரைக்கும் அது சிம்டம்ஸ்ன்னு சொல்றீங்க.
ஸோ இதுதான் JAUNDICE, அது சிம்டம் அது.
அது ஒரு நோய் தனியா பார்க்க வேணாம், அது ஒரு சிம்டம்.
Correct correct
இப்போ லிவருக்கான ஒரு பிரச்சனை, இப்போ வந்து கண்ணுல நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நம்மளுக்கு வந்து சிம்டம்ஸ் காட்டும்.
கரெக்ட். ம் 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 ம்
இந்த மாதிரி கேட்ராக்ட் வரதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ கிட்னி ப்ராப்ளம்னா கூட யூரின்ல பிரச்சனை, அந்த மாதிரி நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயத்தினால அறிகுறி வந்து தெரியும்.
correct correct. So liver.
இப்போ லிவருக்கு என்ன பண்ணணும் சார்?
ஸோ அதான் அந்த டிசீஸை பொறுத்து இருக்குது. ஜென்ரலி பார்த்தீங்கன்னா இந்த க்ரானிக் லிவர் டிசீஸுங்கிறது சைலண்ட்டாக இருக்கும்.
ம்.
ஏன்னா லிவருக்கு வந்து அந்த டேமேஜ் தாங்கிக்கூடிய கெப்பாசிட்டி நிறையா இருக்குது. Which means ஒரு 60-70% லிவர் டேமேஜ் ஆனால் தான் வெளியில் தெரியும், அது வரைக்கும் தெரியாது. பட் அந்த 70% டேமேஜ் ஆனதுக்கப்புறம் அதை ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம ஏர்லியாக கண்டுபிடிச்சா ரெக்டிஃபை பண்ணலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வெளியில் தெரியாது. ஸோ லிவர் டிசீஸ் வந்து இந்த பிகினிங் ஸ்டேஜில் சைலண்ட்டாக இருக்கும். Whether FattyLiver, even alcohol சாப்பிட்றவங்களுக்கு hepatitis B and C எல்லாமே சைலண்ட்டாக இருக்கும். ஒரு 60, 50, 60, 70% டேமேஜ் ஆனோடனே தென் எல்லா சிம்டமும் வெளியே வரும். அப்போ இது மாதிரி JAUNDICE வரும், வயிறில் ஃப்ளூயிட் வரும், பிளட் வாமிட்டிங் வரும், கோமா மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் லேட் ஸ்டேஜஸ்.
ம்.
ஸோ இந்த ஸ்டேஜில் liver transplant is only life saving operation, வேறு எதுவும் ஹெல்ப் பண்ணாது.
ஆனா லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன்றப்போ நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கு.
ம் ம்
அதாவது லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளால அடுத்தது நார்மலா வந்து லீட் பண்ண முடியாது லைஃப் அப்படின்ற பயம்.
ஓகே.
அது உண்மையா?
இல்லை, உண்மை இல்லை.
அந்த மாதிரி தான் பண்ண மாட்டோம்.
ம்.
பட் மேபி there thinking அது அந்த மாதிரி இருந்துட்டும் டாக்டர்ஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கலாம். But we won't do.
ம்.
It's a very successful surgery. ஒரு 20-25 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். இந்தியாவில் ஆல்மோஸ்ட் 15-18 இயர்ஸாக கொஞ்சம் நல்லா நிறையாவே பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து கம்ப்ளீட்டாக லிவர் டேமேஜ் ஆகிட்டு அவங்க லைஃப் லீட் பண்ண முடியாது. Most of them will die within 6 months, one year.
ம்.
அந்த ஸ்டேஜில் தான் we recommend transplant. இப்போ மைல்டாக இருக்குது, கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அப்போ மெடிசன்ஸ்லேயே தான் we give. Last stage நான் சொல்லல இல்லைங்களா, 70-80% டேமேஜ் ஆகிடுச்சு, லிவர் ரொம்ப சிக்காக இருக்காங்க, பிளட் வாமிட்டிங் இருக்குது, கோமாவில் இருக்காங்க, நிறைய ஃப்ளூயிட் வருது வயிறுலலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நம்ம பண்ணுறோம். ஆஃப்டர் டிரான்ஸ்பிளான்ட் ஒரு 90 to 95% of transplant சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஃபியூ டிரான்ஸ்பிளான்ட்ஸ் ஃபெயிலியர் ஆகலாம்.
ஓகே.
ஸோ இந்த 90 to 95% of patients once ஒரு 4-5 இயர்ஸ் இந்த லிவர் வேலை செஞ்சிடுச்சுன்னா ஹோல் லைஃப் அவங்க நல்லா இருப்பாங்க.
ஓகே.
அது பாட்டுக்கு வேலை செஞ்சிட்ருக்கோம். Usually within one year they will regain full health. Many of them get better than earlier. இப்போ earlier வந்து சிக்காகவே இருப்பாங்க. ஏன்னா அந்த லிவர் டேமேஜ் ஆகிட்டு ஒரு 2, 3, 4 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அந்த லிவர் ஃபெயிலியர் வரும். அந்த 2-3 இயர்ஸ் வந்து அவங்க நார்மலாக இருக்க மாட்டாங்க. குவாலிட்டி ஆஃப் லைஃப் ரொம்ப பேடாக இருக்கும், வெயிட் லாஸ் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப சிக்காக இருப்பாங்க. ஸோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோடனே அவங்களுக்கு ஒரு நியூ லைஃப் மாதிரி.
Okay.
So they become completely well. அந்த பழைய ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி, they gain 10 years மாதிரி இந்த லைஃப்பில்.
ம். ம்.
அந்த 10 இயர்ஸ் முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி ஆகிடுவாங்க. They can do all the normal activity. Some of them even do like exercise. Actually, you won't believe, transplant Olympic Games ஒன்று இருக்குது.
ம்.
So they compete like Olympic Games only for transplant patients. So across world they're doing. இந்தியாவில் இது வரைக்கும் பண்ணல. ஸோ இந்த மாதிரி இந்த அளவுக்கு அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு அவங்க ஹெல்த் நல்லாயிடும்.
ம்.
ஸோ இது மித்து. அது டிரான்ஸ்பிளான்ட் பண்ண பெட்லேயே இருப்பாங்க, ஒன் இயர் தான் லிவ் பண்ணுவாங்கன்னு இது கம்ப்ளீட் மித்து. நீங்கள் பேஷண்ட்டு பார்த்தா தான் தெரியும். சம் ஆஃப் தெம், நாங்கள் 15 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
அந்த 15 இயர்ஸ் முன்னாடி பண்ணவங்களும் இப்போ நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க. ஸோ டிரான்ஸ்பிளான்ட் வந்து வெரி சக்ஸஸ்ஃபுல். அது மெடிகேஷன் தேவைப்படும்.
அதுக்கப்புறம் மெடிகேஷன்ஸ் வந்து கன்டின்யூ Okay.
And many of them we see only once year. Yearly once வந்துட்டு மெடிகேஷன் எடுத்துகிட்டு செக் பண்ணிவிட்டு ஸ்மால் ஸ்மால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம்.
ம்.
நல்லா இருக்காங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க.
ஓகே.
So it's a great procedure for those who need it.
Okay sir. இப்போ இந்த நடிகரினுடைய இறப்புக்கு அப்புறமா நெறைய பேர் வந்து அவர் வந்து சின்ன வயசுலயே வந்து இறந்துட்டாரு.
ம் ம்
சோ அப்போ நம்மளுக்கும் வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு பிரிகாஷனரியா யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
okay,
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மக்களுமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல அவங்களுக்கே அந்த ஒரு இது வந்து அவேர்னஸ் கிரியேட் ஆயிருக்கு.
right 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 right.
குறிப்பா இப்ப அவர் பேசினதுல இருந்தே வரலாம் சார். இப்போ அவர் இறந்து போனவங்க என்ன காரணம், என்ன ஏதுன்றது நம்ம அவங்களுடைய பிரைவேட்டா போறதுக்கு முன்னாடி போவேணாம்.
ம் ம் ரைட்.
ஆனா அவங்க சொன்ன விஷயங்களை வச்சே நம்ம பேசலாம். இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பாடி பில்டரா இருக்கிறாரு.
சரி சரி.
அவருடைய ஆரம்ப காலகட்டத்துல வந்து பாடி பில்டிங் பண்ணி அந்த அளவுக்கு வந்து உடம்ப வந்து ரெடி பண்ணி ஒரு ஹெல்தியான லைஃப் ஸ்டைல்ல இருந்தவர் தான் இப்போ ஆல்கஹால்னால இந்த ஒரு சுச்சுவேஷன்.
ம் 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 ம்
ஸோ அப்போ அந்த பாடி பில்டிங் பண்றப்போ ஃபுல்லா வந்து மெட்டாலிக் பெயிண்ட்ஸை வந்து உடம்பு ஃபுல்லா வந்து போட்டிருக்கிறாங்க.
ஓகே.
ஓகே,
அது வந்து பாடி ஹேர்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு போறதுனால ஸ்கின் மூலமா வந்து பிளட் குள்ள வந்து பெனிட்ரேட் ஆயிடுச்சுன்றது வந்து அவரே வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கிறாங்க.
சரி, ஓகே ஓகே ஓகே.
சோ அதனால ஜாண்டிஸோ இல்ல அதனால ஏதாவது விளைவுகள் ஏற்படுமா சார்?
யூஸ்வலாக கெமிக்கல்ஸ்னால சிரோசிஸ் வராது.
ம்.
சம்டைம்ஸ் அந்த டாக்ஸின்ஸ் அப்படின்ட்டு சாப்பிடும்போது சர்டன் டாக்ஸின்ஸ் அது அப்போ அக்யூட் லிவர் ஃபெயிலியர்னு வரும். அது வந்து சடனாக வரும்.
ம்.
Like within one week, 2 weeks liver stop working. Patient ரொம்ப சிக்காகி ஐசியூவில் இருப்பாங்க. Some of them survive, many of them will need transplant. அது வந்து அக்யூட் லிவர் ஃபெயிலியர். அது மாதிரி மெட்டாலிக் பெயிண்ட்ஸில் வரத்துக்கு சான்ஸ் இல்லை. அந்த மாதிரி எங்கள் சயின்ஸில் எதுவுமே இல்லை.
ஓகே.
அது மாதிரி சிரோசிஸ் இல்லை லாங் டேர்ம் டேமேஜும் வராது.
ம்.
பட் சர்டன் கெமிக்கல்ஸ், ஆக்சுவலாக மெடிசன்ஸ்.
அலுமினியம் அந்த மாதிரி யூஸ் பண்ற பெயிண்ட்ஸ்னால?
இல்லைம்மா, அது மாதிரி இல்லை. ஸோ எனிதிங், இப்போ ஒரு ஆர்சனிக் அப்படின்லாம் சில இதில் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் மிக்ஸ் ஆகுது.
ஓகே. மிக்ஸ் ஆகுது.
அது மாதிரி பாய்சன்ஸ் மாதிரி இருக்குது, ஹெவி மெட்டல்ஸ்னு.
ம்.
அதில் பல விதமான டேமேஜ் வரும். For example liver, kidney, heart எல்லாமே டேமேஜ் ஆகும். குறிப்பிட்ட லிவருக்குன்னு அந்த மாதிரி இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து பாய்சனிங் அந்த கேட்டகரியில் வரும். சில பேர் டெலிபரேட்டாக பாய்சன் எடுத்துக்கிறாங்க ஃபார் சூசைட் பர்பஸ், டேப்லெட்ஸும் எடுக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி most of the medicines we use, even herbal medicines can damage liver. இதெல்லாம் ரேர், எல்லாருக்கும் வராது.
ஓகே.
ஸோ ஒரு 500 பேஷண்ட்ஸ் எடுத்தாங்கன்னா one or two may get liver damage. So அந்த மாதிரி ட்ரக் இன்டியூஸ் லிவர் இன்ஜுரின்னு பேர். சில பேர் சூசைடல், சில பேருக்கு பை பேட் லக் நார்மல் மெடிசன்ஸில் கூட வரலாம். ஸோ இது இந்த பாய்சனிங் அந்த ட்ரக்ஸ்லாம் அது வேறு கேட்டகரி. சிரோசிஸ் வராது. அந்த acute liver injury, acute liver ஃபெயிலியர்னு வரலாம்.
ம்.
ஸோ இவருக்கு என்னன்னு எனக்கு தெரியாது, I don't know him.
ஆனா metallic paints மூலமா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்கா?
But அது மாதிரி இல்லை, நாங்கள் பார்க்கறது இல்லை. அது மாதிரி இல்லை, லிவர் ப்ராப்ளம் வந்து நாங்கள் பார்க்கறது இல்லை.
அந்த மாதிரி இது வரைக்கும். Okay okay.
Right.
ஆனா இந்த மாதிரி இப்ப பெயிண்ட்ஸ் ஆ.
டேட்டூஸ்னால sometimes because they use needles, hepatitis B and C பார்த்துருக்கோம்.
ஓகே.
ஏன்னா TATOOS பண்ணும்போது அந்த needles has to be sterilized.
sterilised.
In case it is not properly sterilized, sometime hepatitis B and C, sometimes even HIV can spread. அது மாதிரி we have also seen patients, but not the way you are describe. அந்த மாதிரி நாங்கள் பார்த்தது இல்லை.
சார், இப்போ ஸ்கின்ல வந்து நம்ம மேல எக்ஸ்டர்னலா நம்ம போடுறது வந்து உள்ள பெனிட்ரேட் ஆகுறதுக்குலாம் சான்சஸ் இருக்கா?
ம் இல்லை இல்லை, லிவர் டேமேஜ் அதனால வராது.
அப்படிலாம் ஆகாது. ஓகே சார், இப்போ ஸ்மோக்கிங் அப்படின்ற அதுவுமே வந்து நிறைய லங் இஷ்யூஸ் எல்லாம் வந்து வருது.
ம் ரைட்.
ஸ்மோக்கிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த ஜென்ரேஷன்ல ஸ்மோக் பண்றதுனால நம்மளோட ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ் செகண்ட் தேர்ட் ஜென்ரேஷன்லாம் பாதிப்படையும்னு சொல்றாங்களே, அதெல்லாம் வந்து உண்மையா?
ம் ம் ஓகே.
Smoking liver affect பண்ணாது. So I don't want to comment too much on outside my area.
Okay.
Generally smoking is bad. ஸ்மோக்கிங்னால heart problem, cancers are common. So definitely one of the worst habits on earth is smoking. That's what I also feel.
ம்.
I'm strongly against. So definitely all youngsters should not take up smoking because of the health issue.
ம்.
Passive smoking கூட இருக்குது, which means இப்போ நீங்கள் ஸ்மோக் பண்ணுறீங்க, உங்கள் ஸ்மோக் என் மூஞ்சில் போடுறீங்க, அப்போ அது நான் இன்ஹேல் பண்ணி எனக்கு லங்ஸில் டேமேஜ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Okay.
Apart from cancer, heart problem, அந்த லங் ஃபைப்ரோசிஸ், சிஓபிடி இது மாதிரி டேமேஜும் வரலாம். ஈவன் பாசிவ் ஸ்மோக்கிங்னால லங் கேன்சர் கூட there are reports. Generations தாண்டி வருமா? I don't think so.
ம்.
My personal opinion is I don't think so.
But ஒரு பயம் ஏற்படுத்துறதுக்கு வேணா அந்த மாதிரி சொல்லிக்கலாம்.
Yeah, but definitely people who smoke and அவங்க சுற்றி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வரதுக்கு வெரி ஹை சான்ஸ்.
okay. சார், இப்போ விமன் ஸ்மோக் பண்றதோ இல்ல விமன் ஆல்கஹால் கன்சியூம் பண்றதுனால பிரெக்னன்சிலயோ இல்ல சைல்ட் பர்த்ல வந்து சில்ட்ரனுக்கு வந்து என்ன மாதிரியான பாதிப்புகள் வருமா?
ம் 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 ம்
அத பத்தி சொல்லலாம்.
இல்லை, it's very bad actually.
Okay.
நம்ம போத் ஆல்கஹால், ஃபீட்டல் ஆல்கஹால் சிண்ட்ரோம்னு இருக்குது. That means if mothers consume alcohol during pregnancy, நிறைய birth defect, death of fetus அந்த மாதிரி வரதுக்கு high chance. Same with cigarettes.
ம்.
So இதெல்லாம் ரியலி கிரிமினல்.
during pregnancy இல்லனாலும் ஏற்கனவே.
இது மாதிரி பண்ணக்கூடாது.
ஓகே.
விமென்க்கு one more thing I can mention about alcohol: women have more chance of getting liver damage if they drink alcohol compared to men.
Men. Okay.
ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆல்கஹால் ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி 50% தான் இருக்குது. So they may have alcohol, small amount they take also liver damage வரலாம்.
ஓகே சார், இப்போ ஆல்கஹால் கன்சியூம் பண்றதுனால சைல்ட் பர்த்ல எல்லாம் ஏற்கனவே இப்போ பிரெக்னன்சி டைம்ல வந்து அவங்க ஆல்கஹால் கன்சியூம் பண்றாங்க அப்படின்றது இல்லாம அவங்களுக்கு ஏற்கனவே அந்த ஹேபிட் இருக்கு அப்படின்றதுனால ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் என்ன மாதிரியான வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
ம் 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 இப்போ அவங்களுக்கு ஆல்ரெடி சம் டிசீஸ் இருக்குது அப்படின்னா then it will affect the baby.
ம்.
100% it will affect the baby. So டைரெக்டாக கனெக்ஷன் அப்படின்ட்டு இல்லை. பட் இப்போது ஆல்கஹால்னால லிவர் டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அந்த லிவர் டேமேஜ்னால ப்ரெக்னென்சி போது காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். இல்லாட்டி டைரக்ட் கனெக்ஷன் இல்லை. But generally alcohol has a lot of bad effects on the body, including liver, cancers, heart problem, all these are possible. So the effect on fetus will be when they are pregnant. அந்த டைம் குடிச்சா வரும்.
ஓகே சார், இப்போ நிறைய மார்க்கெட்லலாம் வந்துட்டு liver detox drink, kidney detox, இப்படி ஒவ்வொரு ஆர்கனுக்கெல்லாம் வந்து டீடாக்ஸ், skin detox எல்லாம் வைக்கிறாங்களே, அதெல்லாம் வந்து எக்ஸ்டர்னலா வந்து ஹெல்ப்ஃபுல்லா பாடிக்கு?
ம் okay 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 okay. We don't believe it helps.
ம்.
இப்போ நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்கன்னா என்ன வேணால் சாப்பிடலாம்.
ம்.
டீடாக்ஸ் ட்ரிங்க்கு, ஜூஸ் எல்லாம் குடிக்கலாம்.
அது ஏதாவது பெனிஃபிஷியரியா இருக்குமா sir?
இப்போ I don't think so ma'am. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து To protect the liver, you should have good habits.
ம்.
Mainly alcohol சாப்பிடக்கூடாது. உங்கள் body weight, food habits, exercise, ஒரு ஜென்ரல் ஒரு ஸ்லீப்பு. ஸோ அந்த ஜென்ரல் ஹெல்த் நல்லா மெயின்டைன் பண்ணால் லிவருக்கு நல்லது. ஸோ நீங்கள் வந்து சர்டன் டீடாக்ஸ் சாப்பிட்றீங்க, பேஷண்ட் கேட்குறாங்க, நான் ரெகுலர் ட்ரிங்க் பண்ணுவேன் டாக்டர், ஆனால் டீடாக்ஸ் ஒன்ஸ் வீக் எடுத்துடுவேன், I'll be okay இல்லை அப்படின்னு. அது மாதிரி பண்ண முடியாது.
ம்.
So if you don't take care of your body and take detox, it won't help. இல்லாட்டி நான் டீடாக்ஸ் சாப்பிட்டா எனக்கு லிவர் ப்ராப்ளமே வராது, இந்த மெடிசன் சாப்பிட்டா எனக்கு கேன்சரே வராது, அது மாதிரி பாசிபிள் இல்லை. அதுவே nobody will die, no, everybody will be healthy all the time, it's not possible.
ம்.
So எங்களை பொறுத்த வரைக்கும் we don't believe detox have a major role, but anything healthy is good. So some people take fruit juices in the morning, they take less of fatty food, all that is good habits.
ம். ம்.
But அந்த ஃப்ரூட் ஜூஸ் ஆர் அந்த பர்டிகுலர் மிக்சர்னால லிவர் ப்ராப்ளமே வராதுன்னு அந்த மாதிரி சொல்ல முடியாது.
சார், அதர் தென் ஆல்கஹால் ஒரு ட்ரக்ஸ் தாண்டி லிவருக்கு பர்டிகுலரா வந்து இந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்கிறது வந்து ரொம்பவே ரொம்ப வேர்சன் ஆக்கும் அதோட கண்டிஷன் அப்படின்னா எந்த மாதிரியான ஃபுட் ஐட்டம்ஸ் இல்ல எந்த மாதிரியான food habits?
ம் ம் Which is bad for liver is fatty food and carbohydrate எக்ஸசிவாக சாப்பிட்டா.
ஓகே.
ஏன்னா ரொம்ப கார்போஹைட்ரேட், சுகர், ஸ்வீட்ஸு இல்லை ஃபேட்டி ஃபுட்டு, ரிச் ஃபுட் சாப்பிட்டோன்னா, இந்த கேலரி, ஹை கேலரி இருக்கிற ஃபுட்டு அது சாப்பிட்டோன்னா தென் அந்த பாடி ஃபேட் எக்ஸ்ட்ராவும் இன்சுலின் சரியாக வேலை செய்யாது. ஸோ இந்த காம்பினேஷன் வரும்போது அந்த லிவரில் ஃபேட் ஏறிட்டே போகும்.
ம்.
அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்துடுச்சுன்னா அந்த லிவர் ஃபேட் ஏறிட்டே போகும். அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும், சுகர் வரும், ப்ளஸ் FattyLiver, அப்புறம் லிவர் டேமேஜ் எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், மீட்னால வர்றதுக்கு சான்சஸ் இருக்கா?
ஸோ these மீட்டு மாட்ரேஷனில் எடுத்துக்கலாம்.
ஓகே.
மாட்ரேஷன்னா அதான் அந்த மீட் பேடுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா there people eat meat, there people don't eat meat. அவங்கவுங்க கல்ச்சுரல், ரிலீஜியஸ் இதுக்கு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது பேட் ஃபுட்டுன்னு சொல்ல முடியாது. Anything excessive is bad. So we சயின்டிஃபிக்காக பார்க்கணுன்னா கேலரிஸ் தான். இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆக்டிவிட்டி பண்ணுறோம், உங்கள் பாடி வெயிட் என்ன, ஏஜ் என்ன, இந்த ஏஜுக்கு இந்த இதுக்கு இவ்வளோ கேலரிஸ் சாப்பிட்டா உங்களுக்கு ஹெல்த்தியாக இருப்பீங்க. ஸோ அந்த கேலரிஸ்க்குள்ளே நீங்கள் மீட் எடுத்துக்கலாம், கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம், கொஞ்சம் கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துக்கலாம், எல்லாமே தேவை நம்மளுக்கு. ஸோ எதுவுமே அதிகமாக சாப்பிட்றோம், இல்லை அந்த கேலரிஸே நம்ம டபுள் சாப்பிட்றோம், that is not good. Second வந்து digestion and ability to use calorie slows down in the evenings. So அது நிறைய பேர் சொல்கிறாங்க, ஈவன் இன்ஃப்ளூயன்சர்ஸ் டெல், ஒரு 6-7க்கு அப்புறம் the body slows down, preparing to go to bed and take rest, and then morning again it becomes active.
ம்.
If you take a lot of calorie in the night, நிறைய பேர் அதான் பண்ணுறாங்க, பார்ட்டிஸ்லாம் போயிட்டு eating night, and you hear இல்லை midnight stores, midnight biryani கடை.
Right. ஆமா. biryani.
ஸோ ஒரு பிரியாணியில் 1000 கேலரிஸ் இருக்குது. So almost half, more than half your daily requirement. So நீங்கள் எல்லாம் நைட்டில் கன்சியூம் பண்ணிங்கன்னா all the calorie will be stored and it will get used, it won't get used up. அது ஃபேட்டாக மாதிரி உடம்புலேயே தங்கிட்டு இருக்கும். நீங்கள் அடிக்கடி பண்ணுறீங்கன்னா கியூமுலேட்டிவாக அந்த ஃபேட் ஏறிட்டே போகுது. இப்போ நீங்கள் டெய்லி ஒரு ஸ்மால் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா எடுக்கிறீங்க, இதுவே 6 மாதம், ஒரு வருஷம், 2 வருஷம் கழிச்சு so much of fat has increase in body.
increased.
அப்புறம் அதை குறைக்கிறது கஷ்டம்.
ஓகே சார், இப்போ லிவருக்கு
ஸோ அந்த மாதிரி fatty food, high calorie food, eating late night, all these are not good for the liver and for the general health also.
Okay. இப்போ நீங்க எந்த அளவுக்கு வந்து இந்த லைஃப் ஸ்டைல் வந்து இந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும், ஜிம்முக்கு போற ஒரு அந்த ஒரு இது வந்து இப்போ அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம் ம் okay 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 okay
protein powders extra எடுக்கிறாங்க, steroids consume பண்றாங்க. ரொம்பவே பேசிக்கா கன்சியூம் பண்றதுனா protein powders பண்றாங்க.
okay right.
Protein powders வந்து நம்ம எடுத்துக்கிறோம், ஆனா நல்லா தண்ணி குடிக்கல அப்படின்னா கிட்னி பாதிச்சிரும் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் ஓகே ஓகே.
ஸோ அது மாதிரி ஏதாவது லிவருக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமா?
லிவருக்கு தான் அந்த அனபாலிக் ஸ்டீராய்ட்ஸ், மசில் பூஸ்ட் பண்ணுறதுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் சம்டைம் எக்ஸசிவாக கொடுத்தாங்கன்னா can harm liver. Some people take அந்த ஆம்ஃபிட்டமீன்ஸ் அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக they want to bulk up the muscle, they can damage liver, they can damage liver.
ம். capsules எல்லாம். Okay.
But normal protein supplement equal to the amount of work you do in the gym, that is fine. That shouldn't be a problem. Best is செல்ஃபாக பண்ணாதீங்க, ஒரு trainer who knows some knowledge about this. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஜிம் ரொம்ப பண்ணாமல் you take too much protein, just by protein muscle won't come. So you have to work the muscle and then muscle பில்டிங்க்கு அந்த டைம் ப்ரோட்டீன் சப்ளிமெண்டேஷன் கொடுக்கணும். Usually they'll tell you take it before gym and immediately after gym. So அது கரெக்டாக அந்த அமௌண்ட் நீங்கள் எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு the trainer has to guide you. So protein supplement is okay. Anything excessive is bad. Artificially boosting up muscle mainly body builders do. Gym போகிறவங்க பண்ணக்கூடாது. அவங்களும் ஒரு மானிட்டர்டாக பண்ணால் it is okay. But sometimes we are seeing liver injury. Cirrhosis வராது, பட் லிவர் காயம் மாதிரி liver injury, drug induced liver இன்ஜுரின்னு சொன்னாங்க, அது மாதிரி வரும்.
Okay. Okay sir.
So அது யூஸ்வலாக அந்த சப்ளிமெண்ட் ஸ்டாப் பண்ணால் லிவர் ஹீல் ஆகிடும்.
ஹீல் ஆயிடும்.
பட் அன்னெசரிலி எடுக்காதீங்க.
ஓகே.
அப்படி பாடி பில்ட் பண்ணுறீங்க, ட்ரெயின் பண்ணுறீங்கன்னா get a proper trainer, take some advice. அவங்க அட்வைஸ் படி அது கண்ட்ரோல்டாக பண்ணால் you will be safe.
Okay sir. இப்போ லிவருக்காக வந்து நம்ம செக் பண்ணுறது ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணிக்கணும் இருக்கணுமா, இல்ல ரெகுலர் செக்அப்ஸ்க்கு வரணுமா?
ம் ம் ம்
அதை பத்தி சொல்லுங்க சார்.
எங்கள் கான்செப்ட் வந்து anybody who's a certain age, usually middle ஏஜ்னா 40+, Have a regular health checkup.
ம்.
So எங்கள் பிலோ 40க்கு ரெகுலர் செக்கப் தேவையில்லை.
பிலோ 40s பத்தி?
Once in a way you can checkup. ஏதாவது சிம்டம் இருந்தால் அந்த டைம் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குன்னா தகுந்த மாதிரி செக் பண்ணிக்கணும். இப்போ வந்து ஹார்ட் அட்டாக் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, இல்லை டயபெட்டிஸ் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, இல்லை உங்கள் ஃபேமிலியிலே லிவர் சிரோசிஸ் வந்திருக்கு.
Okay.
இப்போ அந்த குரூப் ஆஃப் பீப்புள் கொஞ்சம் ஏர்லியர் 30லேயே ஆரம்பிக்கலாம் checkup. Even once in 2 years பண்ணால் கூட போதும். So you need to do ultrasound and some common blood test.
Okay.
அது most labs or doctors will guide you. இதில் ஒரு ஐடியா கிடைக்கும் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு. So if you find a problem, அதை நம்ம சேஸ் பண்ணணும்.
ம்.
சப்போஸிங் லிவர் என்சைம்லாம் அதிகமாக இருக்குது, ஏன் அதிகமாக இருக்குது? அப்போ அது ஃபர்தர் டெஸ்ட் பண்ணணும். ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, அதுக்கு ஃபர்தர் ஸ்கேன் எடுக்கலாம், அது மாதிரி பண்ணணும்.
Okay.
Otherwise 40+ ஒரு ஆனுவலில் once in 2 years check பண்ணிக்கிறது நல்லது.
Okay sir. Thank you sir. நிறைய கொஸ்டின்ஸ்க்கு ரொம்ப பேஷண்ட்டாக எங்ககிட்ட எல்லா ஆன்சர்ஸையும் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
Okay, thank you, thank you.